இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அமைந்திருக்கக்கூடிய கண்ணகி நகர் கார்த்திகா இன்னைக்கு அவங்களுடைய இல்லத்திற்கு வந்திருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு வரவேற்போட அவங்கள வந்து இன்னைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களோட பேசலாம். வணக்கம். எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு இன்னைக்கு. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க உங்களுடைய பேர் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு, தமிழ்நாடு முழுக்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு?
ட்ரீம் கம்ஸ் ட்ரூன்னு சொல்லுவாங்கல்ல, அது கோச்சோட ட்ரீம் எல்லாமே இப்போ நிறைவேறி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கண்ணகி நகர் மக்களுக்காக தான் நம்ம எல்லாமே மாற்றணும்னு நினச்சி தான் நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பிராண்ட் ஆக்கணும் கண்ணகி நகரை.
எஸ் எஸ்.
பஹ்ரைனில் நம்ம கண்ணகி நகர் பேர் ஒழித்ததெல்லாம் அது ரொம்ப பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி ரெக்கார்ட்னு சொல்லலாம். நம்ம இதே மாதிரி இருக்க எல்லா இடத்துலையுமே நம்ம கண்ணகி நகர் பேரை ஒழிக்க வைக்கணுன்றது தான் எங்களோட ஆசை.
இப்போ நீங்க வரவேற்பு நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சாந்தமா இருந்தீங்க. ஆனா கேம்ல பார்க்கும்போது ஒரு மாதிரி புயல் மாதிரி ஒரு செகண்ட்ல எப்படி வர்றீங்க. ஸோ எப்படி உங்களை கட்டமைச்சுக்கிறீங்க? ஓகே ஓகே.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
எல்லா இடத்துலயுமே சொல்ற ஒரே வார்த்தை, எங்க கோச் தான், எனக்கு எந்த ஸ்ட்ரகிளுமே கிடையாது, எங்க கோச் அப்படி பாத்துக்கிட்டாருன்ட்டு. எவ்வளவு நீங்க வந்து ஒரு உறுதுணையா இருந்திருக்கீங்க?
சார்? நான் உறுதுணையாக இருந்தேன் சார். ஏன்னா கரெக்டான ஒரு ஒரு புரிதலை நம்ம வந்து பசங்களுக்கு கொடுக்கணும். எதுவுமே வந்து ஒரு அவேர்னஸோடு இல்லாமல் சென்சரைஸ் உணர்த்தணும் அவங்களன்ற அப்படின்ற ஒரு தெளிவு இருக்குது சார். இது எல்லாமே வந்து நம்ம ஃபேஸ் பண்ணது. நாங்கள் வந்து கேஸ்ட்னாலேயோ கண்ணகி நகர் அப்படின்றதுனால நிறைய டிஸ்கிரிமினேஷன் அடைஞ்சோம்.
இந்த ஒரு ஊர் பேரு அப்படி இருக்கு
அந்த ஒரு ஊர் பேர், உதாரணத்துக்கு ஒரு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு செக்யூரிட்டி வேலை போகிறோம் அப்படின்னாலும் கூட நீங்கள் கண்ணகி நகர் ஆதார் கார்டு இல்லாமல் வேறு ஏதாவது ஊர் ஆதார் கார்டு எடுத்துருவாங்க, அப்போ உங்களை சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு காலேஜில் நம்ம சேர்றோம்னா கண்ணகி நகர் காலேஜ், கண்ணகி நகர் பசங்க வேணாம், ஒரு பக்கத்தில் இருக்கிற காலேஜஸ்மே இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். நம்ம வெளியே கண்ணகி நகர்னு சொல்கிறதுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அப்போ எனக்கு என்னென்னா அந்த மாதிரி எந்த ஒரு மனநிலை இருக்கக்கூடாது. ஏன் கண்ணகி நகர் இப்படி சொல்றீங்க? ஆனால் அப்படி இல்லவே இல்லையா, ஏரியா நல்லா சுத்தமாக இருக்குமே, அங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப மெச்சூர்டாக பேசுவாங்களே, நல்லா டீசெண்டாக இருப்பாங்களே, இப்போ கூட குரூப் ஃபோரில் நிறைய பேர் பாஸ் ஆயிருக்காங்களே, நிறைய ஸ்போர்ட்ஸ் டேலண்ட் இருக்கு, நிறைய பேர் நேஷனல்ஸ் விளையாடுறாங்களே, நிறைய பேர் இந்தியா கேம்ப் போகிறாங்களே, எல்லா ஸ்போர்ட்ஸுமே இருக்காங்களே, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி மென் உமன் ரெண்டு பேருமே சாதிக்கிறாங்களே, இது இவ்வளோ பண்ற கண்ணகி நகரை நீங்க என்ன இவ்வளோ இப்படியே காமிச்சுனுக்கிறீங்க? கண்ணகி நகர்னா அப்படியே ஒரு அழுக்கு, கண்ணகி நகர்னாலே ஒரு இது அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கக்கூடாது. நீங்க சொல்றதை நெகட்டிவ் சொல்லிக்கினே இருங்க, எங்க சைடில் இருக்கிற பாசிட்டிவ் நாங்கள் காட்டிக்கினே இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் சார்.
உடச்சிட்டீங்க அதை. ஓகே.
இதை என்ன சொல்றது, இது முடிவில்லை, இது அப்படியே தொட அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும் சார். அதான் சார் என்னோட பெரிய ஆசை.
உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கும் போதே இதை வந்து மைண்ட்ல வந்து கொடுத்துட்டாரா, நம்ம கண்ணகி நகர்ல இருந்து வர்றோம், அதை வந்து நம்ம வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது அது உங்களுக்கு எவ்வளவு மோட்டிவேட்டடா இருந்துச்சு?
எங்களை தெளிவாக எங்கள் கோச் கைட் பண்ணாங்க சார்.
ஓகே.
ரொம்ப நம்ம வெளியே நம்ம எங்கள் மாமாவாக இருக்கட்டும், நம்ம பாட்டியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க ரொம்பவே ஒரு பெரிய ஒரு பேடான ஒரு பேரோட தான் வராங்க, கஷ்டம் கஷ்டத்தோட தான் வராங்க.
Okay
ஏற்கனவே வீட்டில் இருக்க கஷ்டத்துக்காக தான் வேலைக்கே போறாங்க. அந்த வேலையிலுமே நம்மள வந்து இந்த மாதிரி இடத்துல இருக்கேன்னு சொல்லி நம்மளை ஒதுக்கும் போது அவங்க நம்மள மாதிரியான குழந்தைங்க எவ்வளோ பேர், எத்தனை குடும்பம் இருக்கு இங்க. இங்க இருந்து ரொம்ப தூரம், பாரிஸ் தூரம், அது ரொம்ப தூரமா இருக்கும். அவ்வளோ தூரம் போய் வேலை செஞ்சுட்டு வரணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இங்க இருக்க மக்கள்லாம் இருக்காங்களே.
yes
என் கோச் ஃபர்ஸ்டே சொன்னது என்னன்னா, நீங்க தெளிவு, என் கோச் நல்லா தெளிவுபடுத்திடுவாரு எங்களை. இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் இதான் கோலு, அதுக்கேற்ற மாதிரி எங்களை தெளிவா ஒர்க் பண்ண வைப்பாரு.
அம்மா, நீங்க சொல்லுங்க, கிட்டத்தட்ட ஒரு குட்டி வீடா இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நீங்க இருந்திருப்பீங்க. ஆனாலும் வந்து இப்போ பெண் பிள்ளைகளை வந்து நம்ம விளையாட்டுக்கு அனுப்புறது, குறிப்பா கபடி மாதிரியான விளையாட்டுக்கு அனுப்புறது ஏன்னா அடிபட்டுருன்னு பயப்படுவாங்க. சோ நீங்க எவ்வளவு போல்டா இருந்தீங்க சின்ன வயசுல? அவங்க ஸ்டார்டிங்ல போகும்போது எப்படி உங்களுக்கு பயம் இருந்துச்சா?
எல்லாம் பயம் இருந்தது சார். ஆனாலும் வந்து பெண் குழந்தைங்கள்லாம் வந்து துணிஞ்சு வரணும்னு சொல்லிட்டு தான் அவங்களையும் வெளியே அனுப்பி விட்டது நாங்கள்.
ஓகே
ரொம்ப சந்தோஷமா இருக்குது, தைரியமாக இந்த மாதிரிலாம் இன்னும் நிறைய குழந்தைங்க வரணும்.
ஓகே. இங்க இந்த கண்ணகி நகர்ல வந்து இப்படி குட்டியான ஹவுஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனையா இருந்துச்சு? அதை தாண்டி அவங்கள வந்து நீங்க எப்படி இது பண்ணீங்க?
நிறைய சிரமங்களாக தான் சார் இருந்தது. அது எல்லாமே கொஞ்சம் தாங்கிக்கிட்டு தான் இவங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம் சார் நாங்கள்.
அதாவது ஒரு அமைதியா ஒருத்தர் இருக்காரு ரொம்ப நேரமா, அவர்கிட்ட நம்ம பேசுவோம். ஏன்னா மிகப்பெரிய ஒரு சாதனை படைச்சிட்டு, ஏன்னா வந்து இப்போ நிறைய இப்போ அப்பாக்களுடைய மகள் தந்தை அப்படிங்கிற அந்த பாசத்தை வந்து இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வந்து வெளிப்படுத்திட்டே இருக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு சார் இப்போ உங்களுடைய மகள் வந்து இன்னைக்கு உலக அளவுல ஒரு பெயர் பெற்றிருக்காங்க, எப்படி இருக்கு?
அழாதீங்க அழாதீங்க, சொல்லுங்க.
ரொம்ப
சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. என் பொண்ணு இந்த லெவலுக்கு போனது எனக்கு எவ்வளோ ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அதே மாதிரி நான் எல்லா பசங்களும் போகணும்னு சொல்லிட்டு தான் கார்த்திகா சொல்லுவோம். எந்த எதில் சொன்னாலும் கார்த்திகா சொல்லுவோம் ஒரே ஒரு வார்த்தை, என்ன போல நிறைய பேர் இருக்காங்க கண்ணகி நகரில் வந்து, நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களை ஊக்கப்படுத்துங்க, நல்லது படுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ நிறைய பேர் வந்து நீ படிச்சு டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க விளையாட்டுக்குன்னு போகும்போது நீங்க வந்து அதை எப்படி எடுத்துக்கிட்டீங்க? ஏன்னா நிறைய தந்தைகளுக்கு வந்து அது நிறைய புரிதல் ஏற்படுத்தணும்,
அது படி உன்னை வேண்டாம், படி படிப்பும் இருக்கணும், அதே விளையாட்டும் இருக்கணும், ஸ்போர்ட்ஸ் இருக்கணும்.
படிக்கணும். எஸ், ஓகே
ஸ்போர்ட்ஸில் வந்து நீ எதில் மெயின் ஆகுறியோ உனக்கு பெஸ்ட்டு.
ஓகே ஓகே,
ஸ்போர்ட்ஸில் என் பொண்ணு இந்த அளவுக்கு பெரிய இது வரும்ன்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது
சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே, கோச் தான்.
நம்ம கோச் நல்லா ட்ரைனிங் பண்ணாரு ரொம்ப.
ஓகே, கோச் உங்களுக்கு முன்னாடியே ஃப்ரெண்டா இல்ல அப்புறம் தான் ஃப்ரெண்டா?
கோச் ஃப்ரெண்டு இல்லை, தம்பி நான் அவருக்கு.
அப்படியா? ஓகே
தம்பி, நான் சொந்த தம்பி இல்லை, எங்கள் ஏரியா அண்ணன்.
ஓகே, அதனால நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட இது பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ நீங்க சொல்லுங்க சார், என்ன இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி சாதிக்கணும்? இப்போ நீங்க ரெண்டு பெண் பிள்ளைகளை பெற்றிருக்கிறீங்க, ரெண்டு பேருமே ஸ்போர்ட்ஸ்ல வந்து பயங்கரமான ஒரு அச்சீவ்மெண்ட்டோட காத்திருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த பகுதி மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? இப்போ நீங்க எப்படி ஸ்ட்ரகிள் ஆனீங்க, என்ன மாதிரியான வேலை செஞ்சீங்க, அதுல இருந்து எப்படி மீண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டு வந்தோம். கஷ்டப்பட்டு இன்னும் வந்து இன்னும் நல்லா ரொம்ப இதெல்லாம் ஆகலை.
என்ன ஒர்க் பண்ணீங்க அப்போ ஸ்டார்ட்?
நம்ம Centering work சென்ட்ரிங் ஒர்க் பண்ணோம்.
okay, ஓகே,
அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கோம். செஞ்சுட்டு சரி நம்ம பசங்க ஒரு இப்போ இந்த ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய ஆளாக வந்துக்கிறாங்க, அது கொஞ்சம் நல்ல விஷயம். அதே மாதிரி எல்லாரும் வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்.
எல்லாரும் இப்படி வரணும்ட்டு
ஆமாம், எல்லா பெண் பிள்ளைகளும் யாரும் அது போல் வேண்டாம், இது போல் இந்த இதெல்லாம் பண்ணாத, இது பண்ணாத அப்படி சொல்ல வேண்டாம். ஃப்ரீயாக விடுங்க, கரெக்ட் எல்லாம் நல்லா கரெக்டாக நடக்கும். எந்த விஷயத்தில் ஃப்ரீயாக விடுங்களோ அந்த விஷயத்தில் ஃப்ரீயாக விடுங்க.
ஃப்ரீயா விட்டு. ஓகே, ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா மாறி இருக்கக்கூடிய நம்மளுடைய கண்ணகி நகர் கார்த்திகா மீண்டும் அந்த வார்த்தையை சொல்ல போறாங்க. உங்களுக்கு அந்த பிடித்தமான பேரா வந்து மாறி இருக்கு. அது இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒலிக்குது. சோ அந்த பேரை திரும்பியும் ஒரு அழுத்தமா உங்களுடைய பேர்
Kannagi Nagar Karthika.
எல்லாரும் சேர்ந்து
Kannagi Nagar Karthika.
Kannagi Nagar Karthika.
Super. Thank you, all the best. ஒளிப்பதிவாளர் நிர்மலுடன் வேல்முருகன், News eighteen Tamil Nadu.